வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். ஒன்றா உலகத்துயர்ந்த புகழற்றார் பொன்றாது நிற்பதொன்றில். குறள் விளக்கம்: உயர்ந்த புகழ் அல்லாமல் உலகத்தில் ஒப்பற்ற ஒரு பொருளாக அழியாமல் நிலை நிற்க வல்லது வேறொன்றும் இல்லை. இனி வருவது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். மக்களவையில் நடந்தது என்ன? தி.மு.க எம்பி கனிமொழி விளக்கம். பாராளுமன்ற தாக்குதலில் தொடர்புடைய மேலும் ஒருவர் கைது. முப்பது மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை, போக்சோவில் கைதான தமிழ் ஆசிரியர் சஸ்பெண்ட். கேரளாவில் மேலும் இருநூற்றி முப்பது பேருக்கு கொரோனா தொற்று உறுதி. தாழையூத்து அருகே கொலை வழக்கில் இருவருக்கு ஆயுள் சிறை. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். மக்களவையில் நடந்தது என்ன? தி.மு.க எம்பி கனிமொழி விளக்கம். பாராளுமன்றத்தில் நடைபெற்ற தாக்குதல் சம்பவம் குறித்து தி.மு.க எம்பி கனிமொழி செய்தியாளர்களிடம் கூறியதாவது: கலர்புகை குண்டு வீசிய போது நான் மக்களவைக்குள் தான் இருந்தேன். திடீரென சத்தம் கேட்டபோது ஒருவர் மேஜைகள் மீது ஏறி ஓடினார். முதலில் குதித்தவர் கையில் காலணி இருந்தது. பார்வையாளர்கள் மாடத்தில் இருந்து குதித்தவர்களை எம்பிக்கள் தடுத்தனர். இருவரும் தங்கள் காலுக்கு கீழ் இருந்த சிலிண்டர் போன்ற கருவியிலிருந்து புகையை பரப்பினர். புகையால் அவையில் மூச்சு திணறல் ஏற்பட்டது. அவை மீண்டும் கூடிய போதும் புகையால் அங்கு மூச்சு திணறல் இருந்தது. பார்வையாளர் மாடத்திலிருந்து எளிதாக எம்பிக்கள் இருக்கும் இடத்தை அடையும் வகையில் கட்டிட அமைப்பு உள்ளது. எம்பிக்கள் வருவதற்கு கட்டுப்பாடுகள் இருக்கும் போது இவர்கள் எப்படி வந்தார்கள்? உச்சபட்ச பாதுகாப்பு வழங்கப்படும் பிரதமரே இங்கு வரும்போது இந்த தாக்குதலானது அச்சத்தை ஏற்படுத்துகிறது. பாராளுமன்ற கட்டிடத்தில் பாதுகாப்பு இல்லாத உணர்வு ஏற்படுகிறது. கலர் புகைக்கு பதில் ஏதேனும் வைத்து தாக்குதல் நடத்தியிருந்தால் உயிரிழப்புகள் நடந்திருக்கும். இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட தாக்குதல் தான் என தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற தாக்குதலில் தொடர்புடைய மேலும் ஒருவர் கைது. பாராளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. இன்று மதியம் மக்களவையில் பார்வையாளர் இடத்திலிருந்து இரண்டு பேர் எம்பிக்கள் இருந்த இடத்திற்குள் குதித்து கண்ணீர் புகை குண்டுகளை வீசினர். பதற்றமடைந்த எம்பிக்கள் அங்கிருந்து ஓட ஆரம்பித்தனர். பாதுகாவலர்கள் உறுப்பினர்கள் சேர்ந்து அவர்களை மடக்கினர். இதேபோல் பாராளுமன்றத்திற்கு வெளியேயும் புகை குண்டு வீச்சில் ஈடுபட்டனர். தாக்குதல் நடத்திய நான்கு பேரையும் போலீசார் கைது செய்தனர். தாக்குதல் நடத்திய ஆசாமிகளில் ஒருவரான சாகர் சர்மாவிடமிருந்து மைசூர் பாஜக எம்பியான பிரதாப் சிம்ஹாவின் பரிந்துரை பாஸ் கிடைத்துள்ளது. பாராளுமன்றத்தில் கலர்புகை குண்டு வீசிய சம்பவத்தில் ஆறு பேருக்கு தொடர்புள்ளது. இதில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். தாக்குதலில் தொடர்புடைய மேலும் இரண்டு பேர் தலைமறைவாக உள்ளனர். அவர்களை தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டு உள்ளது. இந்த நிலையில் பாராளுமன்ற தாக்குதல் நடத்திய ஆசாமிகளில் மேலும் ஒருவர் குர்கானில் கைது செய்யப்பட்டுள்ளார். மற்றொருவரை தேடி வருகின்றனர். முப்பது மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை, போக்சோவில் கைதான தமிழ் ஆசிரியர் சஸ்பெண்ட். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே திருவக்கரை பகுதியில் அரசு உயர்நிலைப் பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் திருவக்கரை மற்றும் சுற்றுப்பகுதியை சேர்ந்த சுமார் முன்னூற்றி ஐம்பது மாணவ மாணவிகள் படிக்கின்றனர். இங்கு ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் மாணவி ஒருவர் நேற்று முன்தினம் வீட்டில் தூக்கு போட்டு தற்கொலைக்கு முயன்றார். இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த அவரது தாய் மகளை மீட்டு தற்கொலைக்கான காரணம் குறித்து விசாரித்தார். அப்போது அந்த மாணவி கடந்த சில நாட்களுக்கு முன்பு வகுப்பறையில் புத்தகத்திற்குள் செல்போனை மறைத்து வைத்து ஆபாச வீடியோவை பார்க்குமாறு திருவக்கரை பள்ளி தமிழ் ஆசிரியர் மகேஸ்வரன் வலியுறுத்தியுள்ளதாகவும் தொடர்ந்து இதேபோல் தொல்லை அளித்ததால் மனமுடைந்து தற்கொலைக்கு முயன்றதாகவும் கண்ணீர் மல்க தெரிவித்தார். இதனால் ஆத்திரமடைந்த அவர்கள் நேற்று பள்ளிக்கு சென்று தலைமை ஆசிரியரிடம் புகார் தெரிவித்தனர். இந்த தகவல் பள்ளியில் பரவியதை அடுத்து தமிழ் ஆசிரியரின் லீலைகள் குறித்து பாதிக்கப்பட்ட மாணவிகள் மேலும் சிலர் தலைமை ஆசிரியரிடம் புகார் அளித்தனர். இதை கேட்டு ஆவேசமடைந்த மாணவிகளின் உறவினர்கள் பள்ளியில் இருந்த தமிழ் ஆசிரியர் மகேஸ்வரனை சுற்றி வளைத்து சரமாரியாக தாக்கினர். பின்னர் அவரை வானூர் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்தனர். போலீசார் நடத்திய விசாரணையில் ஆசிரியர் மகேஸ்வரன் விழுப்புரம் அடுத்த முண்டியம்பாக்கம் வாக்கூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் என்பதும் கடந்த ஆண்டுதான் திருவக்கரை பள்ளிக்கு பணியில் சேர்ந்ததாகவும் தெரிய வந்தது. இவரது மனைவியும் அரசு பள்ளி ஆசிரியர் ஆவார். பள்ளி மற்றும் மாவட்ட அளவில் நடைபெறும் போட்டிகளில் பங்கேற்க அழைத்துச் சென்று மாணவிகளுக்கு மகேஸ்வரன் பாலியல் தொல்லை கொடுத்திருப்பது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. மகேஸ்வரன் மீது ஏழு மாணவிகளின் பெற்றோர் புகார் அளித்துள்ளனர். முப்பதிற்கும் மேற்பட்ட மாணவிகளிடம் அவர் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டிருக்கலாம் என்று போலீஸ் தரப்பில் கூறப்படுகிறது. பாதிக்கப்பட்ட மாணவிகள் அனைவரும் சிறுமிகள் என்பதால் இந்த வழக்கு கோட்டக்குப்பம் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. கோட்டக்குப்பம் துணை போலீஸ் சூப்பிரண்ட் சுனில் தலைமையிலான போலீசார் ஆசிரியர் மகேஸ்வரனை போக்சோவில் கைது செய்தனர். இந்த நிலையில் போக்சோவில் கைது செய்யப்பட்ட தமிழ் ஆசிரியர் மகேஸ்வரனை தற்காலிக பணி நீக்கம் செய்து விழுப்புரம் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அறிவழகன் உத்தரவிட்டுள்ளார். மாணவிகளுக்கு தமிழ் ஆசிரியர் பாலியல் தொல்லை கொடுத்த சம்பவம் திருவக்கரை பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. ஆவின் பால் கொள்முதல் விலை லிட்டருக்கு ரூபாய் மூன்று உயர்வு.
தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஆவின் பால் கொள்முதல் விலை லிட்டருக்கு ரூபாய் மூன்று உயர்த்தப்பட்டு உள்ளது. இந்த உயர்வானது வருகிற பதினெட்டாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. பசும்பால் கொள்முதல் விலை லிட்டருக்கு ரூபாய் முப்பத்தி ஐந்திலிருந்து ரூபாய் முப்பத்தி எட்டாக உயர்வு. எருமைப்பால் கொள்முதல் விலை லிட்டருக்கு ரூபாய் நாற்பத்தி நான்கிலிருந்து ரூபாய் நாற்பத்தி ஏழாக உயர்வு. கொள்முதல் விலை உயர்வு மூலம் நான்கு லட்சம் பால் உற்பத்தியாளர்கள் பயனடைவர். இவ்வாறு அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. கேரளாவில் மேலும் இருநூற்றி முப்பது பேருக்கு கொரோனா தொற்று உறுதி. கேரள மாநிலத்தில் மீண்டும் கொரோனா பாதிப்பு அதிகரிக்க தொடங்கியுள்ளது. கடந்த சில நாட்களாக ஒற்றை இலக்கத்தில் பதிவான தினசரி பாதிப்பு எண்ணிக்கை தற்போது மூன்று இலக்கத்தை எட்டியுள்ளது. இதன்படி கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கேரளாவில் இருநூற்றி முப்பது பேருக்கு கொரோனா பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அங்கு மொத்த பாதிப்பு எண்ணிக்கை தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளது. தொற்று பரவலை கட்டுப்படுத்த மாநில அரசு தீவிர நடவடிக்கைகளை எடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது. காவல்துறை சார்பில் மக்கள் குறைதீர் முகாம். திருநெல்வேலி மாநகர காவல்துறை சார்பில் மக்கள் குறைதீர்க்கும் முகாம் புதன்கிழமை நடைபெற்றது. இம்முகாமில் மாநகர காவல் ஆணையர் மகேஸ்வரி தலைமை வகித்து பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றார். இருபத்தி ரெண்டு பேர் மனு அளித்தனர். அவற்றின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு ஆணையர் உத்தரவிட்டார். இதில் காவல் துணை ஆணையர் ஆதர்ஸ் பசேரா, சரவணகுமார், அனிதா உள்பட பலர் கலந்து கொண்டனர். அரையாண்டு தேர்வுகள் தொடக்கம். திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆறு முதல் பனிரெண்டாம் வரையிலான மாணவ மாணவிகளுக்கு அரையாண்டு தேர்வுகள் புதன்கிழமை தொடங்கியது. தமிழகத்தில் அரையாண்டு தேர்வுகள் கடந்த பதினொன்றாம் தேதி தொடங்கப்படும் எனவும் அனைத்து பள்ளி மாணவர்களுக்கும் பொதுவான வினாத்தாள் மூலம் தேர்வு நடத்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டிருந்தது. மிக்ஜாம் புயலால் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டு பள்ளிகளுக்கு தொடர் விடுமுறை அளிக்கப்பட்டது. இதனால் அரையாண்டு தேர்வுகள் பதிமூன்றாம் தேதி தொடங்கும் என அறிவிக்கப்பட்டது. அதன்படி ஆறு முதல் பனிரெண்டாம் வரையிலான மாணவ மாணவிகளுக்கு அரையாண்டு தேர்வுகள் புதன்கிழமை நடைபெற்றன. தமிழ் மொழிப்பாட தேர்வினை மாணவர்கள் எழுதினர். தேர்வு மையங்களை வட்டார மற்றும் மாவட்ட கல்வி அலுவலக அதிகாரிகள் நேரடியாக சென்று கண்காணித்தனர். இரண்டாவது நாள் காய்ச்சல் தடுப்பு முகாமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பேருக்கு பரிசோதனை, மக்களுக்கு ஆட்சியர் அறிவுரை. திருநெல்வேலி மாவட்டத்தில் இரண்டாவது நாளாக புதன்கிழமை நாற்பத்தி மூன்று இடங்களில் காய்ச்சல் கண்டறியும் முகாம் நடத்தப்பட்டது. இந்த முகாம்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பேர் பங்கேற்றனர். அவர்களில் பத்தொன்பது பேருக்கு காய்ச்சல் இருப்பதும் எண்பத்தி ஆறு பேருக்கு சளி இருப்பதும் கண்டறியப்பட்டது. இதேபோல் ஆறு பேருக்கு வயிற்றுப்போக்குக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. பொதுமக்கள் தங்களுக்கு காய்ச்சல், சளி, இருமல், உடல் சோர்வுகள் இருப்பின் முகாம்களுக்கு சென்று பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் யாரும் மருந்து கடைக்கு சென்று மருந்துகள் வாங்கி உட்கொள்ள வேண்டாம்.
மருத்துவரிடம் ஆலோசனை பெற்று மருந்துகள் வாங்கி உட்கொள்ள வேண்டும். மாவட்டத்தில் நடைபெற்று வரும் மருத்துவ முகாம்களை மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என ஆட்சியர் காப்பா கார்த்திகேயன் அறிவுறுத்தியுள்ளார். இன்று முப்பத்தி ஒன்பது இடங்களில் முகாம். திருநெல்வேலி மாவட்டம் மாநகர பகுதிகளில் வியாழக்கிழமை முப்பத்தி ஒன்பது இடங்களில் காய்ச்சல் கண்டறியும் முகாம்கள் நடைபெற உள்ளன. அதன்படி களி தீர்த்தான்பட்டி, ஏமன்குளம், மேல ஓமநல்லூர், சிஎன்சி, முன்னீர் பள்ளம், கோவில்பத்து, கட்டாரன்குளம், சிங்காரத்தோப்பு, அணுவிஜய் டவுன்ஷிப், வைராவிகுளம் ஆகிய இடங்களில் காலை ஒன்பது மணி முதல் பதினொன்று மணி வரை காய்ச்சல் கண்டறியும் முகாம்கள் நடைபெற உள்ளன. ஆனந்த நாடார்பட்டி, இளங்குளம், சுப்பிரமணியபுரம், சிஎன்சி, திடியூர், மேல வடகரை, வெங்கலப்பொட்டல், துறை குடியிருப்பு, மேலூர், அணுவிஜய் டவுன்ஷிப், காக்காய்ச்சி ஆகிய இடங்களில் முற்பகல் பதினொன்று முப்பது மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை காய்ச்சல் கண்டறியும் முகாம்கள் நடைபெற உள்ளன. சங்கன் திரடு, பரப்பாடி, பிராஞ்சேரி, சிவந்திப்பட்டி, மாவடி, தென்களம், பெரியார் நகர், துறை குடியிருப்பு, கீழூர், அணுவிஜய் டவுன்ஷிப், மாஞ்சோலை, பாரதி நகர், அண்ணா நகர், பேட்டை, ஆஞ்சநேயர் தெரு, பழையப்பேட்டை, கோட்டையடி தெரு, பாட்டப்பத்து, சிவா தெரு, தெற்கு பாலபாக்கியா நகர், தச்சநல்லூர், முருகா நகர், கொக்கிரகுளம், இளங்கோ நகர், சமாதானபுரம், சிஎஸ்ஐ சர்ச், வி எம் சத்திரம், பெருமாள்புரம், ராஜா நகர் இரண்டாவது தெரு, மேலப்பாளையம், ஞானியாரப்ப நகர் ஆகிய இடங்களில் பிற்பகல் இரண்டு மணி முதல் மூன்று முப்பது மணி வரை முகாம்கள் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லை கிழக்கு மாவட்ட திமுக செயற்குழு கூட்டம். திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட திமுக செயற்குழு கூட்டம் மகாராஜா நகரில் புதன்கிழமை நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாவட்ட அவைத் தலைவர் ம. கிரகாம்பெல் தலைமை வகித்தார். மாவட்ட செயலர் ரா. ஆவுடையப்பன் சிறப்புரையாற்றினார். தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் ஆ. பிரபாகரன், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் அலெக்ஸ் அப்பாவு, ஏர்வாடி சித்திக், மாநில விவசாய தொழிலாளர் அணி துணை செயலர் கே. கணேஷ்குமார் ஆதித்தன், பொருளாளர் ஜார்ஜ் கோசல் உள்பட பலர் கலந்து கொண்டனர். தீர்மானங்கள்: மிக்ஜாம் புயல் வெள்ள நிவாரண தொகையாக ரூபாய் ஆறாயிரம் வழங்க உத்தரவிட்ட தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிப்பது, பெருவெள்ளம் பாதித்த பகுதிகளை சீர்படுத்தி மேம்படுத்த ரூபாய் ஐயாயிரத்தி அறுபது கோடி நிதி ஒதுக்கீடு செய்ய முதல்வர் கோரிக்கை விடுத்த நிலையில் மத்திய அரசு ரூபாய் நானூற்றி ஐம்பது கோடி மட்டுமே வழங்கியுள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிடுவதில் பாரபட்சம் காட்டும் பாஜக அரசை வன்மையாக கண்டிப்பது, சேலத்தில் இம்மாதம் இருபத்தி நான்காம் தேதி நடைபெறும் திமுக இளைஞரணி இரண்டாவது மாநில மாநாட்டில் அதிகமானோர் பங்கேற்பது என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தாழையூத்து அருகே கொலை வழக்கில் இருவருக்கு ஆயுள் சிறை. தாழையூத்து அருகே விவசாயி கொலை வழக்கில் இருவருக்கு ஆயுள் தண்டனை விதித்து திருநெல்வேலி நீதிமன்றம் புதன்கிழமை தீர்ப்பளித்தது. தாழையூத்து காவல் சரகம் ராஜவள்ளிபுரம் பிள்ளையார் கோவில் தெருவைச் சேர்ந்த விவசாயி இசக்கிமுத்து, அதே பகுதியைச் சேர்ந்த சுரேஷ் என்ற சூசை ஆகியோரை இடையே முன் விரோதம் இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபதில் சுரேஷ் அவரது நண்பர்கள் இசக்கிமுத்து என்ற ராஜா, ஜெபராஜ் ஆகியோர் சேர்ந்து இசக்கிமுத்துவை அவதூறாக பேசி தாக்கினாராம். இதில் அவர் உயிரிழந்தார். தாழையூத்து போலீசார் வழக்கு பதிந்து மேற்கண்ட மூன்று பேரையும் கைது செய்தனர். திருநெல்வேலி மாவட்ட மூன்றாவது கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த இந்த வழக்கை நீதிபதி பன்னீர்செல்வம் விசாரித்து சுரேஷ் என்ற சூசை, ராஜா ஆகிய இருவருக்கும் ஆயுள் தண்டனை தலா ரூபாய் ஆயிரம் அபராதம் விதித்து புதன்கிழமை தீர்ப்பளித்தார். ஜெபராஜ் மீதான விசாரணை தனியாக நடைபெற்று வருகிறது. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நம்பிக்கையும் முயற்சியும் நம்மை வாழ்வில் வெற்றியடைய செய்யும். நன்றி, வணக்கம்.